Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் குயிக்காக வந்து 2 நிமிஷத்தில் ஒரு பொரியலும் கண்ணுக்கும் உடல் சூட்டை குறைக்கக்கூடிய மாதிரி ஒரு பருப்பு கடையல், கீரை பருப்பு கடையல் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த சிறுகீரை வந்து வீக்லி ட்வைஸ் நம்ம எடுத்துக்கும் போது வெயிட் லாஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு குறையும். இது வந்து பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் 100 கிராம் பருப்பு வந்து சிறு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு 50% வந்து குக் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு குக்கான பிறகு நம்ம வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்திக்கலாம். ரொம்ப வந்து வெந்து வரக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூண்டு சேர்த்திக்கலாம். எவ்வளோ வேணுமானாலும் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதே மாதிரி 4-5 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் காரத்துக்கு. ஒரே ஒரு தக்காளி மட்டும் நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். கீரை அப்படிங்கும்போது தக்காளி அதிகமாக நம்ம சேர்த்தக்கூடாது. இப்போ இதை வந்து அப்படியே நல்லா சாஃப்டாக வேகிற வரையிலும் விட்டுடலாம். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வெந்து வரட்டும். இப்போ வந்து சிறுகீரை வந்து சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேன். அதிகமாக வந்து தண்டு இல்லை பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரை வந்து நல்லா கழுகி தண்ணி இல்லாமல் வடித்து ஒரு சல்லடையில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா வெந்த பிறகு நம்ம கீரை வந்து சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. நம்ம கடையத்தான் போகிறோம். வெங்காயமும் தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இந்த கீரை வந்து அது கூட சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி வந்து செய்யும்போது கீரையுடைய சத்துக்கள் வந்து வீணாகாமல் இருக்கும். பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். நிறைய பேர் கீரை அப்படின்னாலே செய்யறதுக்கு பயப்படுறாங்க. ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸும் கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுடலாம். போடும்போது நிறையா இருந்துச்சு. நான் வந்து குக்கரில் ஓப்பனில் தான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். அடிகனமாக இருக்கிற பாத்திரங்கிறதுனால குக்கர்லேயே வேக வச்சு வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டோம்னா கீரை வந்து ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக வெந்துடும். ரொம்ப வேகக்கூடாது. அப்படி ரொம்ப வெந்துச்சுன்னா கீரையுடைய கலர் வந்து மாறிடும். ஒரு பிஞ்ச் வந்து சர்க்கரை நம்ம சேர்த்தும்போது கீரையுடைய கலர் மாறாமல் இருக்கும். அந்த கிளிப்பிங்ஸ் போயிருச்சு. இப்போ நல்லா சாஃப்டாக வெந்த பிறகு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கீரை அப்படிங்கும்போது உப்பு வந்து பார்த்துட்டு தான் சேர்த்தணும். கீரையிலேயே உப்பு சத்து வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். ரொம்ப ஈஸி. நல்லா சாஃப்டாக வெந்ததுனால சீக்கிரமாக கடைஞ்சிடலாம். மிக்சர் ஜாரில் சேர்த்தக்கூடாது. கடையும் போது தான் இந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கீரையுடைய சத்து மாறாது. தாளிப்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு வந்து தாளிப்பு வடகம் சேர்த்திக்கலாம். இந்த தாளிப்பு வடகத்துலேயே எல்லாமே இருக்குன்னு தெரியும் எல்லாத்துக்கும். இப்போ காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்து கொட்டி மறுபடியும் ஒரு நிமிஷம் வந்து நல்லா கடைஞ்சி விட்டுட்டோம்னா டேஸ்டியான கீரை பருப்பு வந்து ரெடி ஆயிரும்.
இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்தது வந்து நம்ம குயிக்காக வந்து பொரியல் ரெசிபி ஒன்று பார்க்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டிருக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்திட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு இப்போ வந்து நம்ம கட் பண்ணி செய்கிறத விட இந்த மாதிரி கிரேட்டரில் துருவி வச்சு செய்யும்போது குயிக்காக செஞ்சிடலாம். ஸ்கூலெல்லாம் ரீஓப்பன் ஆக போகுது. அந்த மாதிரி கேரட்டும் கோஸு வந்து காம்பினேஷன் போட்டிருக்கிறேன். நீங்கள் எது வேணாலும் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி துருவி செய்யும்போது ஈஸியாக சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ கேரட் போட்டு ஒரு நிமிஷம் கழித்து வந்து கோஸ் சேர்த்திக்கலாம். கோஸு துருவி வச்சுருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியே சேர்த்த வேண்டியதில்லை நம்மளுக்கு. இதில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே ட்ரை ஆனால் போதும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த கேரட்டில் இருக்கக்கூடிய தண்ணி ஈரத்தன்மையிலேயே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறோம். மிளகாத்தூள் எதுவுமே நம்ம சேர்த்த போகிறதில்ல. நல்லா வதங்கி வந்த பிறகு வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருந்தால் தேங்காய் துருவல் வந்து நம்ம சேர்த்த வேண்டியதில்லை. வீட்டில் நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாம். அந்த மாதிரி சேர்த்தி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த கோஸ் அப்படின்னாலே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கேரட்டில் காம்பினேஷன்லாம் பொரியல் செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ தேங்காய் துருவல் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திட்டு அந்த தேங்காய் துருவலுடைய ஈரத்தன்மை, தேங்காயோடைய ஈரத்தன்மை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். டேஸ்டியான ஹெல்த்தியான பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். 2 நிமிஷம்தான் செய்கிறதுக்கு. லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பும்போது தேங்காய் துருவல் வந்து சேர்த்தாம கொடுத்து அனுப்புங்க. ஹெல்த்தியான பொரியலும் வெயிட் லாஸ் பண்ணுறக்கூடியவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு பருப்பு கீரை பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு ரெசிபியும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.